அரசியல்வாதிகளின் ஊழலுக்கு எதிராக பல முறை நீதிமன்றத்தை நாடியவர். ஜெயலலிதா முதல் ஆ ராசா வரை பலர் சிறை செல்ல இவர் காரணமாக இருந்தவர். சோனியா காந்தி மீதே வழக்கு தொடுத்தவர். இந்தியாவின் தைரியமான அரசியல்வாதிகளில் இவரும் ஒருவர். ஜெயலலிதா, கலைஞர் போன்ற பெரும் ஆளுமைகள் இருந்த காலத்திலேயே தைரியமாக அவர்களுக்கு எதிராக அரசியல் பேசியவர். மாபெரும் அரசியல் தலைவர் ஐயா சுப்பிரமணிய சாமி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் அரசியல் தலைவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சென்னையில் மயிலாப்பூரில் பிறந்தார். இவரின் பூர்வீகம் மதுரை. இவருக்கு ஒரு சகோதரரும் இரண்டு சகோதரிகளும் உள்ளனர். இவரது தந்தை சீதா ராமசுப்பிரமணியன் இந்திய புள்ளி விவரத்துறையில் அதிகாரியாக இருந்தவர். டெல்லியில் உள்ள மத்திய புள்ளி விவர நிறுவனத்தின் இயக்குநராக பணியாற்றினார். மேலும் இந்திய அரசின் புள்ளி விவர ஆலோசகராகவும் இருந்தார். இவர் ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போது அவரது குடும்பத்தில் உள்ளவர்கள் தில்லிக்கு குடிபெயர்ந்தார்கள். அவரது தந்தையின் வேலை மற்றும் குடும்பத்தின் தமிழ் வேர்கள் காரணமாக கே காமராஜ், சி ராஜகோபாலாச்சாரி மற்றும் எஸ் சத்தியமூர்த்தி போன்ற முக்கிய தேசிய தலைவர்கள் அடிக்கடி இவர்கள் குடும்பத்துக்கு வந்து சென்றனர். இவர் டில்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் இளங்கலை கணிதம் பட்டம் பெற்றார். பின்னர் கொல்கத்தாவின் இந்திய புள்ளி விவர நிறுவனத்தில் புள்ளி விவரத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். ஹென்ரிக் எஸ் ஹவுதாக்கர் பரிந்துரையின் பேரில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் பயின்றார். அங்கு அவருக்கு ராக்பெல்லர் நிறுவனத்தின் முழு உதவித்தொகை கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் வளரும் நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வருவாய் பகிர்மானம் என்னும் தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்றார். இவரது ஆராய்ச்சி ஆலோசகராக நோபல் பரிசு பெற்ற சைமன் குஸ்னெட்ஸ் இருந்தார். இவர் ஹார்வர்டில் முனைவர் பட்ட மாணவராக இருந்தபோது மாசசூசெட்ஸ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திலும் மாணவராக பயின்றார். பின்னர் நியூயார்க் நகரில் உள்ள ஐக்கிய நாடுகளின் செயலகத்தில் உதவி பொருளாதார விவகார அதிகாரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் பணியாற்றினார். மேலும் இவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் லோவெல் ஹவுஸில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ரோக்சனா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கணிதத்தில் முனைவர் பட்டம் பெற்ற ரோக்சனா தற்போது இந்திய உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக உள்ளார். இவருக்கு கீதாஞ்சலி சுவாமி, சுஹாசினி ஹைதர் என்று இரு மகள்கள் உள்ளனர். கீதாஞ்சலி அமெரிக்காவில் எம்ஐடியில் பேராசிரியராக உள்ள சஞ்சய் சர்மா என்பவரை திருமணம் செய்துள்ளார்.
சுகாசினி ஹைதர் இந்து நாளேட்டில் செய்தியாளராக பணிபுரிந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியுறவு செயலாளராக இருந்த சல்மான் ஹைதர் என்பவரின் மகன் நதீம் ஹைதரை திருமணம் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முனைவர் பட்ட ஆராய்ச்சியை முடித்தவுடன் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இணை பேராசிரியராக பணியாற்றினார். அமர்த்தியா சென் சுவாமியை டில்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்கல்ஸில் சீனா தொடர்பான பணிபுரிய வருமாறு வேண்டுகோள் விடுத்தார். அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் இந்தியா வந்ததும் அந்த பணி அவருக்கு மறுக்கப்பட்டது. அதனால் டில்லி இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் கணித பொருளாதார பிரிவில் பேராசிரியராக பணியாற்றினார். அங்கிருந்து அந்த நிறுவனத்தின் நிர்வாக ஆளுநரால் நீக்கப்பட்ட போதும் நீதிமன்றத்தினால் மீண்டும் அந்த பணியில் அமர்த்தப்பட்டார். மேலும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அமைச்சரானது வரை அந்த பதவியில் தொடர்ந்தார். டில்லி ஐஐசியின் ஆளுநர்களில் ஒருவராகவும் கொச்சி எஸ்சிஎம்எஸ் கல்வி நிறுவனத்தின் ஆளுநர்களில் ஒருவராகவும் இருந்தார். இந்தியாவிலுள்ள டிஎன்ஏ என்ற இதழுக்கு முஸ்லிம்கள் பற்றி எழுதிய சர்ச்சைக்குரிய கருத்தால் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் கோடைகால பொருளாதார வகுப்பு எடுப்பதிலிருந்து நீக்கப்பட்டார். ஜனதா கட்சிக்கு தலைவர்களை உருவாக்கும் சர்வோதயா இயக்கத்தில் சுப்பிரமணியன் சாமி ஈடுபாட்டுடன் இருந்தார். இவரது பொருளாதார கொள்கைகளால் இந்திரா காந்தியுடன் ஏற்பட்ட பிணக்குக்கு பின்னர் டில்லி ஐஐடியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்னர் பாரதிய ஜனசங்கத்தின் மூலம் மேலவை உறுப்பினரானார். நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை ஐந்து முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். வடக்கு மும்பை மற்றும் மதுரை தொகுதிகளில் வென்று மக்களவை உறுப்பினரானார். உத்தரப்பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவசர நிலை பிரகடனத்தின் போது இவர் மீது கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டு பின்னரும் இவர் அமெரிக்காவிற்கு சென்று நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கெடுத்ததற்கு இந்தியா வந்தார். கூட்டத்தொடர் முடிவடைந்ததும் மீண்டும் அமெரிக்கா சென்றார். இவரின் இந்த செயல் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே மிகுந்த கவனத்தினை பெற்றது. ஜனதா கட்சியின் நீண்டகால உறுப்பினராவார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைக்கப்பட்டது. அதற்கு முன்பு அந்த கட்சியின் தலைவராகவும் செயல்பட்டார். இவரின் நாடாளுமன்ற வரலாறு மிகவும் சிறப்புக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எழுபத்தி ஆறு உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஜனசங்கம் மூலம் மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் வடகிழக்கு மும்பையிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஜனதா கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை வடகிழக்கு மும்பையிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஜனதா கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வரை உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஜனதா கட்சி மூலம் மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் மதுரையிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஜனதா கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்வாறு பல வருடங்கள் அவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டவர். நரசிம்மராவின் ஆட்சி காலத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக மற்றும் சட்ட அமைச்சர் பொறுப்புகளை சுப்ரமணியசாமி வகித்தார். மேலும் உலகளாவிய வர்த்தகம் மற்றும் தொழிலாளர் மேம்பாடு ஆகிய துறைகளின் தலைவராகவும் இருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய சட்டப்பிரிவு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் ஐநூறு ஆகியவை ஜனநாயகத்துக்கு விரோதமானவை என அறிவிக்கக் கோரி வழக்கு தொடர்ந்தார். இந்த பிரிவுகள் குற்றவாளிகள் அவதூறு தொடர்புடையவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஜெயலலிதா மீது வழக்கு தொடர்ந்தார். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜெயலலிதாவுக்கு சிறப்பு நீதிமன்றம் நான்கு ஆண்டுகள் தண்டனை வழங்கியது. கர்நாடக நீதிமன்றத்தில் அவர் குற்றமற்றவர் என விடுவிக்கப்பட்டாலும் மேல்முறையீட்டின் மூலம் உச்சநீதிமன்றத்தால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டார். சொத்து குலைப்பு வழக்கில் இது தீர்ப்பு வந்தது. இதற்கிடையே ஜெயலலிதா உடல்நலக் குறைபாட்டால் அவதியுற்ற போது அவர் விரைவில் குணம் பெற விரும்புவதாகவும் சிங்கப்பூர் சென்று சிகிச்சை பெறுமாறும் சுவாமி கேட்டுக்கொண்டார். அவர் வழக்கில் சிக்குவதற்கும் சொத்துக்குவிப்பு வழக்கில் தண்டனை பெறுவதற்கும் சுப்பிரமணியசாமி அவர்கள் போட்ட வழக்குதான் காரணம் எனவும் திமுகவின் சதி எனவும் கூறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் கர்நாடகாவில் ஹெக்டே ஆட்சியில் அரசியல்வாதிகள் மற்றும் தொழிலதிபர்களின் தொலைபேசி உரையாடல்கள் ஒட்டுக்கேட்டப்பட்டதாக சுப்பிரமணியசாமி தெரிவித்திருந்தார். ஹெக்டே தனது பதவியை ராஜினாமா செய்த பின்னர் வழக்கு தொடரப்பட்டது. இரண்டாம் தலைமுறை அலக்கற்றை ஒதுக்கீடு செய்வதில் முறைகேடு உள்ளதாகவும், எனவே தொலைத்தொடர்பு அமைச்சர் ஆ ராசா மீது நீதிமன்ற வழக்கு தொடர அனுமதி வேண்டுமென சுப்பிரமணியன் சுவாமி பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு கடிதம் எழுதினார். மன்மோகன் சிங்கிடமிருந்து பதில் எதுவும் கிடைக்காததால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர சுப்பிரமணியன் சாமி முடிவு செய்தார். இந்த வழக்கு தொடர்பாக சோனியா காந்தி மீதும் வழக்கு தொடர அனுமதி வேண்டி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு கடிதம் எழுதினார். மேலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்று சிதம்பரம் மன்மோகன் சிங்க்கு எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடர்வதற்கான ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார்.
ஆ ராசா மற்றும் சிதம்பரம் இடையே நடைபெற்ற கூட்டங்களின் நிகழ்ச்சி குறிப்புகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று இந்திய உச்ச நீதிமன்றம் இரண்டாம் அலைக்கற்றை ஊழல் தொடர்பாக சுப்ரமணியசாமி அளித்திருந்த ஆவணங்களை ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு பொது அதிகாரிக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு அனுமதி வேண்டினால் அதற்கு நான்கு மாதங்களுக்குள் அனுமதி வழங்க வேண்டும் என்றும், இல்லாத பட்சத்தில் வழக்கு தொடரலாம் என்றும் நீதிபதி ஏ கே கங்குலி தீர்ப்பு வழங்கினார். இதன் அடிப்படையில் ஆ ராசா கைது செய்யப்பட்டார். ஆ ராசா கைது செய்யப்பட்டதற்கு சுப்பிரமணியன் சாமியின் வழக்கு காரணமாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் இணைச் செயலாளர்கள் மீது ஊழல் வழக்குகளை பதிவு செய்ய மத்திய புலனாய்வு அமைப்பு அரசின் அனுமதி பெற தேவையில்லை என அறிவிக்கும்படி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மின்னணு வாக்கு இயந்திரங்களின் நம்பகத்தன்மை மற்றும் பாதுகாப்பினை உறுதிப்படுத்த சுதந்திரமான அமைப்பு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என சுப்பிரமணியன் சுவாமி தில்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மேலும் வாக்காளர்களுக்கு அச்சிடப்பட்ட ஒப்புகை சீட்டு வழங்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரினார். காகித வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டுவர அல்லது அச்சிடப்பட்ட ரசீதுகளை பயன்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு எந்த உத்தரவும் கொடுக்க நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்திய வாக்காளர்கள் அதிக அளவு காரணமாக காகிதத்தை பயன்படுத்துவது சாத்தியமில்லை என்று ஆணையம் வாதிட்டது. நீதிமன்றம் மேலும் தேர்தல் ஆணையத்திடம் உடனடியாக ஒரு பரந்த ஆலோசனையை தொடங்க வேண்டும் என்றும் பாராளுமன்றம் இந்த கேள்வியை ஆழமாக சென்று முடிவு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜனவரி இரண்டா இருபத்தி இரண்டாம் தேதி தேர்தல் ஆணையம் சுப்பிரமணியன் சுவாமியின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை முறையை முறையை அமுல்படுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தொடங்கப்பட்ட யங் இந்தியன் என்னும் நிறுவனம் மூலமாக அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்னும் நிறுவனத்தை கையகப்படுத்தியதாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அன்று சுப்பிரமணியன் சாமி ஏமாற்றுதல் மற்றும் நில அபகரிப்பு ஆகிய பிரிவுகளில் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது வழக்கு தொடர்ந்தார். மேலும் இதன் மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இந்த விவரங்களை ராகுல் காந்தி தனது வேட்பாளர் மனுவில் குறிப்பிடவில்லை எனவும் சுப்பிரமணியன் சாமி குற்றம் சாட்டினார். மேலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த தேதியில் அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தொள்ளாயிரம் மில்லியன் இந்திய ரூபாய்களை வட்டியில்லாத கடனாக வழங்கியதாகவும் தெரிவித்தார். இது சட்ட விரோதமானது எனவும் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி அன்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இஸ்லாமிய இளைஞர்கள் காவல்துறை பாதுகாப்பில் இருக்கும்போது கொல்லப்பட்டதற்கு விசாரணை வேண்டும் என டில்லி ஜந்தர் மந்தரில் சுவாமி ஒரு வாரம் உண்ணாவிரதம் இருந்தார். பின்னர் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தார். தமிழக அரசு சிதம்பரம் நடராஜர் கோவில் நிர்வாகத்தினை தமிழக அரசு மேற்கொள்ளலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை எதிர்த்து தீட்சிதர்களுடன் இணைந்து சுவாமி சுப்பிரமணியசாமி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதன் அடிப்படையில் கோவில் நிர்வாகத்தினை தமிழக இந்து அறநிலையத்துறை தீட்சிதர்களுக்கு கையளிக்கும்படி உத்தரவிட்டது. கேரள அரசு அந்த மாநில கோவில்களை நிர்வகிக்கும் தேவசம் துறையினை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என சுப்பிரமணியன் சுவாமி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாளன்று உச்சநீதிமன்றத்தில் சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்காக அலகாபாத் வழங்கிய தீர்ப்பினை விரைவுபடுத்துமாறு வழக்கு தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி இந்தியாவில் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை குழுவை நிறுவினார். அரசாங்கத்தின் ஊழலுக்கு எதிராகவும் வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள இந்திய கருப்பு பணத்திற்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்பதே இந்த குழுவின் குறிக்கோளாகும். இவ்வாறு பல சாதனைகள் செய்தார். தைரியமாக அரசியலுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, நியாயமற்ற அரசியல்வாதிகளுக்கு எதிராக பலமுறை நீதிமன்றங்கள் சென்று களமாடியவர். டில்லி பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் புகழ்பெற்ற முன்னாள் மாணவர் என்னும் விருதினை வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அமெரிக்க தமிழ் சங்கம் தமிழ் ரத்னா என்னும் விருதினையும் இவருக்கு வழங்கியது. சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். மேலும் பல்வேறு இதழ்களிலும் பத்திரிகைகளிலும் தொடர்ந்து பங்கேற்று வருகிறார். இந்திய அரசியல்வாதியாகவும் பொருளாதார நிபுணராகவும் புள்ளி விவர நிபுணராகவும் விளங்குகிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மத்திய அரசின் மாநிலங்களவையில் உறுப்பினராக இருந்தார். அரசியலில் சேர்வதற்கு முன்பு டெல்லியின் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் கணித பொருளாதாரம் பாடத்தின் பேராசிரியராக இருந்தார். ஜனதா கட்சி தலைவராக இருந்தவர். அந்த கட்சி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்துவிட்டது. இந்திய மக்களவை மற்றும் மாநிலங்களவைகளின் உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய நடுவண் அரசில் சட்டத்துறை அமைச்சராகவும் இருந்துள்ளார். இவர் இந்திய அரசின் திட்டக்குழுவில் அங்கம் வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மற்றும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு இடையில் முன்னாள் பிரதமர் பி வி நரசிம்மராவின் கீழ் தொழிலாளர் தரநிலைகள் மற்றும் சர்வதேச வர்த்தக ஆணையத்தின் தலைவராக இருந்தார். இந்திய வெளியுறவு கொள்கை தொடர்பாக குறிப்பாக சீனா, இஸ்ரேல் மற்றும் பாகிஸ்தான் தொடர்பாக எழுதியும் உள்ளார்.
இவ்வாறு இந்திய அரசியலில் அதிகம் படித்தவராகவும், பொருளாதாரம் தெரிஞ்சவராகவும், புள்ளி விவரம் அறிந்தவராகவும், சர்வதேச அளவில் அரசியல் அறிவு உள்ளவராகவும் விளங்கியவர் ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவர்கள். ஆன்மீகவாதியும் அரசியல் தலைவருமான பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் கொள்கைகளை பிடித்து அவருக்கு ஆதரவாக பல பேட்டிகள் கொடுத்தவர். எப்போதுமே அவர் மீது தனிப்பட்ட பிரியம் உள்ளவர். அவருடைய அரசியல் கொள்கை ஆன்மீகம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒத்துப்போவதால் அவர் பற்றியான பல பேட்டிகளில் அவரை பற்றி கூறுபவர். இந்திய அரசியல்வாதிகளில் உலக அரசியல் முதல் உள்ளூர் அரசியல் வரை அறிந்த ஒரே அரசியல் தலைவர் ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.